இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நீர் ராசி என்பதனால சிந்தித்து செயல்படக்கூடியவங்க, தனக்கு என்ன கிடைக்குதோ அதை சாமர்த்தியமாக தக்க வைத்து கொள்ளக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். திறமையாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுவாங்க. என்னால் முடியாது, பண்ண முடியாது, செய்ய முடியாது அப்படிங்கிற வார்த்தையே உங்கள் வாயிலிருந்து வரவே வராது. நான் செய்யறேன், நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக தான் அதிகம் திங்க் பண்ணுவாங்க. ஆனாலும் ஒரு விஷயத்தை ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க, சிந்தித்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்றுக்கு பல யோசனைகள் செய்யக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சாதாரணமாக வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா கூட அதில் உள்ள அதில் இருக்கிற நல்லதையும் சொல்லுவாங்க, அதில் இருக்கிற கெட்டதையும் அந்த நேரத்தில் ஆராய்ந்து அதற்கப்புறம் தான் அந்த பொருளையே வாங்குவாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற முப்பது நாட்களும் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நட்புக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடியவங்க. அடுத்தவங்களுக்கு, நண்பருக்கு அல்லது உறவுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா கூட ஏதோ தனக்கே வந்துட்ட மாதிரி துடிக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே நேரத்தில் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் சின்ன சின்ன தடைகள் வரும், சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஓரளவுக்கு சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக இதை எல்லாமே ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். நீண்ட தூரம் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். பயணங்களின் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்கிறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த மாத கிரக நிலை அந்த மாதிரி இருக்குது. இந்த மாத கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனியும் ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப நுணுக்கமாக கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்துலலாம் ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ரொம்ப பிஸியாகவே இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மீனராசி என்பர்கள் செயல்படுவீங்க. செலவு கொஞ்சம் அதிகமாக வரும். திடீர் திடீர்னு மருத்துவ செலவோ அல்லது சுப செலவுகளோ ஒன்று திடீர் திடீர்னு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கூடுதலாக உழைத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு முக்கிய பொறுப்பு பொறுப்புலாம் உங்களுக்கு நிறைய வரும். குடும்ப பொறுப்பு, வேலை செய்கிற இடத்துல இன்னும் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க. அதனால் ஒரு விதமான டென்ஷனாகவும் ஒரு விதமான பிஸியாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அப்பப்போ ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. விருந்தினர்கள் வருகையால் கூட வீட்டில் வந்து கொஞ்சம் அதிகமான செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் ரொம்ப கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரையிலும் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மீனராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். எடுத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கணும் அப்படின்னு போராடுவீங்க. ராப்பகலாக அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடணும், கரெக்டான டைமில் செய்து முடிக்கணும் அப்படின்னு போராடுவீங்க. ஆனால் அதை வந்து காலதாமதமாக தான் செய்ய முடியும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வழக்கத்தை விட கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வெளியில் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நண்பர்கிட்ட இருந்து வந்து அந்த பிரச்சனை சரியாகும். ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய கடமையை சரியாக செய்யுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நாங்கள் எவ்வளோ உழைப்பு போட்டாலும் எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஆனால் எங்களுக்குன்னு ஒரு தனி உரிமையோ தனி ஒரு பதவியோ தனி ஒரு இதோ கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதற்கான பலன் கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி மீனராசி என்பர்கள் செயல்படுவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உழைப்பை கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது இப்போ இல்லைனாலும் பின்னாடியாவது அது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெறத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக நேரத்தை ஒதுக்கி பாடங்களை படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கும். நிறைய பேர் வந்து உங்ககிட்ட சின்ன சின்ன டவுட்டெல்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு கொடுக்குற பாடங்களை அன்னன்னைக்கு படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா உடனடியாக ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் பல விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க விஷயத்துக்காக கூட கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. அதே மாதிரி மற்றவங்களுக்காக இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதற்கான பண உதவி உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா அதற்கான உதவி டக்குன்னு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருந்த அந்த பணம் எல்லாமே வசூலாகும். மேலதிகாரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சக ஊழியர்கள் மத்தியில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இனி பார்த்திங்கன்னா அவங்களால நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் இல்லத்திலையும் ரொம்ப மகிழ்வாக இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. இதெல்லாம் வாங்கி விற்கிறவங்களுக்கு கூட நல்ல லாபம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை சரியாகும். சுவையான உணவு கிடைக்கும். மனோபலம் அதிகமாக இருக்கும். வீட்லேயும் நல்ல ஒரு மகிழ்வான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் புதிய நபர் அறிமுகத்தால் நிறைய உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வெளியில் பயணம் செல்லும்போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வீண் அலைச்சல் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு உழைப்புமே வீண் போகாது.
வீண் அலைச்சல் வரவே வராது. ஆனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க, அவசரம் வேண்டாம். எதிர்பார்த்த காரியம் கூட இந்த காலகட்டத்தில் கரெக்டான டைமில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த உதவியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வருகின்ற மாதம் ரொம்ப மகிழ்வான மாதமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை கூட நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் போகிறதுக்கு நீங்கள் எந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மனதில் ஒரு அமைதி கிடைக்கும். குழப்பம், இந்த ஒரு விதமான அச்சம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரியாகும். மன அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த மீனராசி என்பர்கள் குரு பகவானை வழிபட்டுடுவாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் அவர்தான். அவரை வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.